بسم الله الرحمن الرحيم.
الحمد لله الحمد لله رب العالمين الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய பேரருளால் ஜும்மாவுடைய தினத்தில் கடமையாக்கப்பட்ட வணக்க வழிபாட்டை நிறைவேற்றுவதற்காக இறை இல்லத்தில் முன்கூட்டியே வந்து அமர்ந்திருக்கிற நம் அனைவருக்கும் வல்ல ரஹ்மான் ஜும்மாவுடைய முழு கூலியை தந்தருள் அளிப்பானாக என பிரார்த்தித்து உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பிற்குரியவர்களே, துல்ஹஜ்ஜினுடைய மாதம் என்றால் இப்ராஹிம் நபியை பற்றி நினைவு கூறாமல் ஜும்மாவுடைய மேடைகளை கடக்க முடியாது. கியாமத்து நாள் வரையில நிச்சயம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய தியாகமும் அவருடைய பண்பும் இந்த பூமியில பேசப்பட்டு கொண்டே இருக்கும். அந்த அளவிற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனில் ibrahim nabi அவர்களை உச்சபட்சமாக புகழ்கிறார். ஏனைய நபிமார்கள் ரசூல்மார்களோடு ஒப்பிடும்போது இப்ராஹிம் அவர்களிடத்துல தனிச்சிறப்பு இருப்பதாக அல் குர்ஆன் மெய்ப்பிக்கிறது.
லட்சக்கணக்கான நபிமார்கள் இந்த பூமியில வந்து போய் இருப்பதாக வரலாறு சொல்லும் போது விசேஷமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐந்து ரசூல்மார்கள் என்று இஸ்லாம் ஐந்து பேரை வர்ணிக்கிறது. அதில் ஒன்று நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இரண்டாவது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், மூன்றாவது ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், நான்காவது அண்ணலம் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஐந்தாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்று லட்சக்கணக்கான இறை தூதர்கள் நபிமார்கள் வந்ததன் பட்டியலில் அல்லாஹ்வால் விசேஷமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு பல சந்தர்ப்பங்களில் நினைவு கூறப்பட்ட ஐந்து இறை தூதர்களில் ஒருவராக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறார்கள் என்று வரலாறு நமக்கு போதிக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வாழ்வை பற்றி அல் குர்ஆன் பல தருணங்களில் பேசும்போது ibrahim nabi அவர்களுடைய ஓரிரை கொள்கையில் ஸ்திரத்தன்மை, அவர் எப்படி அல்லாஹ்வை வழிபடுவதில் உறுதியாக இருந்தார், இணை வைப்பிலிருந்து அவர் எவ்வாறு தன்னை தற்காத்துக் கொண்டார், அந்த ஊர் அந்த மன்னரிடமிருந்து இணை வைப்பை இல்லாமல் ஆக்குவதற்காக எவ்வாறு அறிவுபூர்வமாக சிந்தித்தார் என்பதை அல் குர்ஆன் வகைப்படுத்தி காட்டுகிறது. இரண்டாவது, தன்னுடைய பிள்ளைகள் மனைவி ஆகியோரை பிரிந்து அல்லாஹ் தனக்கு ஏற்படுத்தி இருந்த சோதனைகளை அவர் எவ்வாறு கடந்தார் என்பதை பற்றி அல் குர்ஆன் சொல்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு இது தொடர்ச்சியாக அல்லாஹ் பல்வேறு சோதனைகளை வழங்கினானாம். அந்த எல்லா சோதனைகளிலும் அவர் பொறுமை காத்து அல்லாஹ்வுடைய நல்லெண்ணம் பெற்றவராக மாறிப்போனார் என்று அல் குர்ஆன் போதிக்கிறது. அப்படி மாறிப்போனதன் விளைவாக இப்ராஹிம் நபியை அல்லாஹ் எந்த அளவிற்கு உயர்த்தி பேசியிருந்தான், எந்த அளவிற்கு அவருக்கு கண்ணியப்படுத்தினான் என்பதை அல் குர்ஆன் சூரா அல் பக்ராவிலே அல்லாஹ் சொல்லும் போது, வ இதிப்தலா இப்ராஹீம ரப்புஹு பிகலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன்ன. இப்ராஹிமிற்கு நாம் பல சோதனைகளை வழங்கியிருந்தோம். அடுத்தடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு சோதனைகளை டெஸ்ட் வைத்துக் கொண்டே இருந்தானாம். அல்லாஹ் யாரை நேசிக்கிறானோ அவர்களுக்கு நிறைய சோதனைகளை ஏற்படுத்துவானா. அந்த சோதனைகளிலிருந்து கடந்து வருவதற்கு அவர்களுக்கு உள்ளத்துல ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவானா. அவர்கள் அந்த சோதனையிலிருந்து கடந்து வந்து அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன் என்று நிற்கும் போது அல்லாஹ் அவர்களை இம்மையிலும் மறுமையிலும் கண்ணியத்தில் உயர்த்துவான் என்பதுதான் இஸ்லாம் நமக்கு படித்து தந்திருக்கிற பாடம்.
நல்லவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் படிப்படியாக கஷ்டங்களை சோதனைகளை ஏற்படுத்தி அவர்களை மென்மேலும் பக்குவப்படுத்தி அல்லாஹுவால் நெருங்குபவர்களாக அந்த மனிதர்களை ஆக்குவான். அதுபோல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஒரு நல்ல மனிதராக அல்லாஹ் ஆக்கினான், ஒரு நல்ல ரசூலாக ஆக்கினான், ஒரு நல்ல தலைவராக ஆக்கினான். அல் குர்ஆனில் அல்லாஹ் சொல்லும் போது வைதிப்தலா இப்ராஹீம ரப்புஹு பிகலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன்ன, அவருக்கு நாம் தொடர்ச்சியாக நிறைய சோதனைகளை வழங்கினோம். எல்லா சோதனைகளையும் அல்லாஹ்விற்காக அவர் எதிர்கொண்டு அதை கடந்து வந்தார். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், கால இன்னி ஜாஇலுக லின்னாசி இமாமா, இந்த மனித சமுதாயத்திற்கே இமாமாக தலைவராக நாம் அவரை ஆக்கினோம் என்று அல் குர்ஆன் சொல்கிறது. எவ்வளவு குவாலிட்டி இருந்தா, எவ்வளவு தகுதியும் தன்னடக்கமும் இருந்தால் இப்ராஹிம் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனித சமுதாயத்திற்கான தலைவராக ஆக்கியிருப்பான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது கியாமத் நாளில எல்லோரும் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல எங்களுக்காக நீங்கள் மன்றாடுங்கள், அல்லாஹ்விடத்துல வசியலா தேடுங்கள், இறைவனிடத்துல சிபாரிசு செய்யுங்கள் என்று சொல்லும் போது கூட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை கை காட்டுவார்களா? எல்லா முஸ்லிம்களும் தங்களுடைய தொழுகைகளை அன்றாடம் நபி அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யும் போது அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம என்கிற பிரார்த்தனையை செய்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் அப்படித்தான் துஆ அமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறார். உங்களுடைய பிரியத்திற்குரிய நபிக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். எப்படி தெரியுமா? இப்ராஹீமிற்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அல்லாஹ் எவ்வளவு அற்கொடைகளை வழங்கினானோ, எவ்வளவு தூரம் அவர்களை நெருக்கமாக ஆக்கினானோ, அதே போல எங்களுடைய பிரியத்திற்குரிய அண்ணலம் பெருமானாரையும் ஆக்கிக் கொள்வாயாக என்று பிரார்த்தனை செய்ய சொல்கிறார். எல்லா அத்தகையாத்தில் என்ன பிரார்த்தனை செய்கிறோம்? இப்ராஹிம் நபியை போல, அவருடைய குடும்பத்தை போல, யா அல்லாஹ் அவருக்கு நீ காட்டின கரிசனையை போல, அவர்களை நீங்கள் பக்கத்தில் வைத்துக் கொண்டதை போல எங்கள் நபியும் நீ ஆக்குவாயாக, அவருக்கும் அந்த அந்தஸ்தை வழங்குவாயாக என்று பிரார்த்தனை செய்கிறோம் என்று சொன்ன எல்லா மக்களுக்குமான தலைவராக லின்னாசி இமாமா, மனிதர்களுக்கான தலைவராக அல்லாஹ் இப்ராஹிம் அவர்களை ஆக்கினார். அதற்கு அவ்வளவு தூரம் தகுதி படைத்தவராக இருந்தார். இரண்டாவதாக உச்சபட்சமாக அல்லாஹ் சொல்கிறான், வகாலு கூனு ஹூதன் அவ் நசாரா தஹ்தது. காஃபிர்கள் முஸ்லிம்களை பார்த்து சொல்வார்களா, நீங்கள் யகூதிகளாக மாறிவிடுங்கள் அல்லது கிறிஸ்தவர்களாக மாறிவிடுங்கள் என்று முஸ்லிம்களை பார்த்து இறை நிராகரிப்பாளர்கள் அழைப்பார்களா?
முஸ்லிம்களை பார்த்து இறை நிராகரிப்பாளர்கள் அழைப்பார்களாம், நீங்கள் எங்கள் மதத்திற்கு வந்து விடுங்கள், எங்களைப் போல நீங்கள் ஆகிவிடுங்கள் என்று சொல்லும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே நீங்கள் இவ்வாறு பதில் சொல்லுங்கள் என்று சொல்கிறார். குல், நீங்கள் அவரிடத்தில் சொல்லுங்கள், பல் மில்லத இப்ராஹீம ஹனீஃபா, இப்ராஹீமின் மார்க்கத்தை நாங்கள் பின்பற்றுகிறோம் என்று சொல்லுங்கள் என்று சொல்றான். இஸ்லாத்திற்கு இன்னொரு பெயர் என்ன சொல்றான் அல்லாஹ்? இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம், இஸ்லாம் மட்டும்தான் அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்டது என்று அல் குர்ஆன் சொல்கிறது. அப்ப மற்றொரு இடத்தில் அல்லாஹ் சொல்லும் போது அந்த இஸ்லாத்திற்கு மறுபெயராக அல்லாஹ் சொல்லுகிறான் மில்லத்த இப்ராஹீம ஹனீஃபா, இப்ராஹீமின் மார்க்கம் என்று சொல்கிறான். ஏன்? இப்ராஹிம் அவர்கள் பேணியதை போல, அவர் கொண்டிருந்த ஓரிரை கொள்கையில் இருக்கிற ஸ்திரத்தன்மையை போல, அவர் அந்த மன்னரிடத்துல மக்களிடத்துல வாதிட்டதை போல வேறு யாரும் வாதிட்டு இருக்கல. சூரியனை பார்த்தாரா? சூரியன் பெரிய ஒரு படைப்பாக, அதிர்ச்சியாக, ஆச்சரியமானதாக இருந்ததா? சூரியன் தான் கடவுளாக இருக்க முடியும் என்று அவர் தனக்காகவே நினைத்துக் கொண்டிருந்தாரா? சூரியன் மறைந்த போது இல்லை இல்லை, இது கடவுள் இல்லை என்று சொன்னார். சந்திரனை பார்த்தாரா? சந்திரன் தான் கடவுள், அதுதான் சக்தி மிகுந்ததாக இருக்க முடியும் என்று கருதினாரா? சந்திரன் மறைந்த போது அதுவும் இல்லை என்று கருதினாரா? அப்படியெல்லாம் கடந்து கடந்து அவர் தௌஹீதினுடைய உச்சத்திற்கு வருகிறார். சூரியனும் கடவுள் இல்லை, சந்திரனும் கடவுள் இல்லை, மனிதர்களும் கடவுள் இல்லை, மன்னனும் கடவுள் இல்லை, ரசூலும் கடவுள் இல்லை. இவர்கள் எல்லாவற்றையும் படைத்த அந்த சராசரத்தின் அதிபதியான அல்லாஹுவே கடவுளாக இருக்கிறார் என்பது உறுதியாக இருந்ததன் விளைவாக அல் குர்ஆன் அவரை சிலாகித்து சொல்கிறது, மில்லத்த இப்ராஹிம், இப்ராஹிமுடைய வழி இஸ்லாத்திற்கான மறுபெயராக சொல்கிறது. அப்ப தௌஹீத் தான் இஸ்லாத்தினுடைய தூண், அடிப்படை. அந்த தௌஹீதை மக்களிடத்தில் அழகாக சொல்லி அழுத்தமாக நிலைநாட்டி மாமன்னர்களுக்கு மத்தியில் எல்லாம் போராடிய தலைவராக ibrahim nabi இருந்ததன் விளைவாக இஸ்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாத்தின் மறுபெயராக இப்ராஹீமின் வழி என்று சொல்கிறார். மூன்றாவதாக சூரா நிசா நான்காவது அத்தியாயத்தினுடைய நூற்றி இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வத்தகதல்லாஹு இப்ராஹீம கலீலா. இவ்வளவு பிரச்சனைகளை தாண்டி எனக்காக பொறுத்து கொண்டிருந்த இப்ராஹிமிற்கு ஏன் என்ன என்று கேட்காமல் மனைவி மக்களை பாலைவன பிரதேசத்தில் விட்டு வந்த இப்ராஹிமிற்கு அல்லாஹ் பார்த்துக் கொள்வான், அவனே என்னுடைய மனைவி மக்களுக்கு ரிசுக்கு வழங்குகிறான், அவனே பாதுகாப்பாக இருக்கிறான், அவனே நிவாரணமாக இருக்கிறான், அவனே எல்லாமுமாக இருக்கிறான் என்கிற உறுதியோடு இப்ராஹிம் இருந்ததற்காக இப்ராஹிம் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்த ஒரு அந்தஸ்தை வழங்குகிறான்.
அல்லாஹு இப்ராஹீம கலீலா, தன்னுடைய மெய் அன்பராக, நேசத்திற்குரியவராக, அலை இணக்கமான நண்பராக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹீமை ஆக்கிக் கொண்டான் என்று அல் குர்ஆன் சொல்கிறது. அப்படி ஒரு அந்தஸ்தை வேற நபிமார்களுக்கோ நல்லடியார்களுக்கோ அல்லாஹ் வழங்கல. அப்படியானால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய கண்ணியத்தை அல் குர்ஆனில வெகுவாக உயர்த்தி இருக்கிறான். காரணம் என்னன்னு சொன்னா, தியாகத்தினுடைய பிறப்பிடமாக, இழப்புகளுடைய சொந்தக்காரராக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார். நம்மளால இழக்கவே முடியாதுல்ல. பிறருக்காகவோ பொதுப்பணிக்காகவோ நன்மைக்காகவோ கொஞ்சம் நேரம் இழந்தா கணக்கு போட்டு பார்ப்போம் இல்ல, எவ்வளவு நேரம் அந்த வேலை செஞ்சிருக்கிறோன்னு. பொதுப்பணிக்காகவோ நன்மைக்காகவோ பிறருக்காகவோ கொஞ்சம் பணம் இழந்தா பக்கு பக்குன்னு அடிக்கும் தானே, அளவு கடந்து கொடுத்துட்டோமோன்னு தோணும். நேரத்தையோ குடும்பத்தையோ நம்முடைய பொருளாதாரத்தையோ பிறருக்காக அர்ப்பணிப்பதற்கு பல நூறு சந்தர்ப்பங்களில் யோசிக்கிற நமக்கு மத்தியில அல்லாஹ்வுடைய கட்டளை எனும் போது எந்த மறுப்பும் தெரிவிக்காமல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நிலைநாட்டி காட்டினார்கள். தியாகத்தின் உச்சமாக இருந்தார்கள். நாமெல்லாம் பெருமளவுல நல்லா சிந்திச்சு பார்த்தா பெரும் சுயநலக்காரர்களாக இருப்போம். நல்லா சிந்திச்சு பார்த்தா நம்மள்ட்ட அர்ப்பணிப்பு என்பதே அறவே இல்லை என்று சொல்லணும். எந்த பணிகளையும் பொறுப்பெடுக்க மாட்டோம். எந்த பணிகளுக்காகவும் எந்த நன்மைக்காகவும் பொறுப்பாளர்களாக ஆக்க மாட்டோம். இயன்றவரை சுயநலவாதிகளாகவே இருப்போம். நான், என்னுடைய வாழ்வு, எனது பொருளாதாரம், அதுக்காகத்தான் இந்த வாழ்வு என்று கருதி கொண்டிருக்கிறோம். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை எனது மெய்யன்பர், நண்பர் என்று அல்லாஹ் சிலாகித்து சொல்வதற்கான காரணம், அல்லாஹ் என்று சொல்லும் போது அவர் தன்னுடைய குடும்பத்தை இழந்தார், பிள்ளைகளை இழந்தார், பொருளாதாரத்தை இழந்தார், மக்கள் செல்வாக்கை இழந்தார், எல்லோருக்கும் மத்தியில எதிரியாக பாவிக்கப்பட்டார். அப்படியானால் நாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வாழ்விலிருந்து படிக்க வேண்டிய பாடம் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். தீக்குண்டத்தில் எரிந்து அவரை வீசப்பட்டு உயிர் போய்விடும் என்கிற தருணத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன வார்த்தை தான் பிரபல்யமாக நாம் பயன்படுத்துகிற வார்த்தை, ஹஸ்புனல்லாஹ், அல்லாஹ் என்னை பாதுகாப்பான் என்று சொன்னார்கள். தீக்குண்டத்தில் போய் போட்டு இன்னும் சற்று நேரத்தில் அவருடைய உயிர் போக போகிறது, அதோடு ஓரிரையை பேசுவதற்கு இந்த மண்ணிலே யாரும் இருக்க மாட்டார்கள், இத்தோடு அழிந்து விடப் போகிறது, கதை முடிந்தது என்று சொல்லும் போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ்வே என்னை பாதுகாக்க போதுமானவனாக இருக்கிறார் என்று உளமாற சொன்னார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரை பாதுகாத்தான் என்று இஸ்லாமிய வரலாறு சொல்கிறது என்றால், துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம், குர்பான் கொடுக்கிற சமயம், பல சகோதரர்கள் ஹஜ்ஜுக்காக பயணப்பட்டிருக்கிற இந்த நாட்களில ஜும்மாவில நாம் ஒன்றை நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹுக்காக என்று வருகிற போது நாம் நம்முடைய நேரங்களை செலவழிக்க வேண்டும், நம்முடைய பணத்தை செலவழிக்க வேண்டும், நமக்கு இருக்கிற ஆற்றல்கள், வாய்ப்புகள், அதிகாரங்களை செலவழிக்க வேண்டும். பிறருக்காக, மக்களுக்காக, பொது ஸ்தாபனங்களுக்காக வாழ்வின் ஒரு பகுதியை எப்போதும் நாம் தனியே எடுத்து அந்த பணிகளுக்காக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயம் இம்மையிலும் மறுமையிலும் அவனுடைய கருணைக்குட்பட்டவர்களாக, அவனுடைய கண்ணியத்திற்குட்பட்டவர்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவான். அப்படியான நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அன்பிற்குரிய சகோதரர்களே, துல்ஹிஜ்ஜாவுடைய பெருநாள் நெருங்கி கொண்டிருக்கிற இந்த வேளையில குர்பானுக்காக நாம் தயாராகி கொண்டிருக்கிறோம். ஆடு மாடுகளை ஏற்கனவே வாங்கிட்டோம். அதற்கான முன்னேற்பாடு பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது ஒரு செய்தியை நினைவில் கொள்ள வேண்டும். குர்பான் உலூகியாவை பொறுத்தவரையில உளமாறச் செய்வதற்கு நாம் தயாராக வேண்டும். குர்பானுடைய பணிகளின் போது ஒருபோதும் மக்களுடைய சொல்களை பார்க்கவே கூடாது. பிறர் என்ன சொல்லுவார்கள், பிறர் எப்படி பாவிப்பார்கள் என்கிற விதத்தில் குர்பானை நாம் பார்த்தால் எப்படி பிறருக்காக தொழும்போது தொழுகை பால்பட்டு விடுகிறதோ, எப்படி பிறருக்காக வழிபாடுகள் செய்யும் போது வழிபாடுகள் பால்பட்டு விடுகிறதோ, அதே போல ஊருக்காக மக்களுக்காக குர்பான் கொடுக்கிற போது அது பால்பட்டு போய்விடும். இயன்றவரை குர்பானை இஹ்லாஸோடு தொடர்பு படுத்திக் கொண்டே இருக்கணும். யாரையும் பார்க்கக்கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கு என்ன ஆற்றல் வழங்கி இருக்கிறானோ, என்ன பொருள் தந்திருக்கிறானோ அதற்கு ஏற்ப உள்ளச்சத்தோடு குர்பான் கொடுப்பதற்கு தயாராகணும். மக்களை பார்த்து முடிவுகளை நாம மாற்றிக் கொண்டிருக்க கூடாது. குர்பானுடைய அந்த பங்கீடுகளின் போது, ஷேர்களின் போது பள்ளிவாசல்களோ சங்கங்களோ கூட்டாக நண்பர்களோ ஒரு காலம் அதை வியாபாரமாக மாற்றிவிடக்கூடாது. அது நமக்கு தேவையில்லை. ஒரு கூட்டா குர்பான் வாங்குறோம்னு சொன்னா ஒரு தனியா பொருளாதாரம் வழங்கி ஒரு ஆட்டையோ மாட்டையோ வாங்குகிற அளவிற்கு ஆற்றல் படைத்திருக்கிற ஒருவர் ஷேர்ல வந்து சேரக்கூடாது. பள்ளிவாசல்கள் அமைப்புகள்ல நிறைய ஷேர் போட்டுக்கொண்டே இருக்கிறோம்டா, உங்களை ஷேருக்கு வாங்க வாங்கன்னு நாம ஊக்குவிக்கல. ஒரு மாடு வாங்குவதற்கு வாய்ப்பில்லாதவர்கள் இந்த ஷேர்ல இணைஞ்சு கொள்ளலாம், அவ்வளவுதான். நாம் ஊக்குவித்துக் கொண்டிருக்க கூடாது. ஒரு ஆடோ மாடோ முழுவதுமாக வாங்குவதற்கு ஆற்றல் படைத்திருக்கிற ஒரு முஸ்லீம் ஷேர்களில பங்கெடுக்காமல் ஒரு ஆட்டையோ மாட்டையோ வாங்கி குர்பான் கொடுப்பதுதான் சிறந்தது. அதை கவனத்துல கொள்ளணும்.
குர்பானே வாழ்நாளில் கொடுக்கல, எங்கட பணம் கொஞ்சம் தான் இருக்க, சின்ன சின்னதா சேமிச்சு வச்சிருக்கேன், அந்த பணத்தை எல்லாம் சேமித்து நமக்கு எங்கே வாய்ப்பு இருக்கிறதோ அங்க போய் ஷேர்கள்ல நாம இணைந்து கொள்ளணும். அதுதான் குர்பான்ல நமக்கு நன்மைக்கு நெருக்கமானதாக இருக்க முடியும். குர்பானுடைய நேரங்கள்ல நம்முடைய உள்ளச்சத்துக்கு இஹ்லாசுக்கு நெருக்கமாக அந்த பிராணிகளை பார்க்கணும், வளர்த்தணும். ஷேர்களாக இருந்தாலும் அந்த பிராணிகளை போய் பார்ப்பதற்கு முயற்சிக்கணும். குர்பானுடைய தினத்துல அறுப்பதற்கு முயற்சிக்கணும். வருத்தப்படக்கூடியது என்னன்னா, நிறைய சந்தர்ப்பங்கள்ல ஷேர்களின் போது மக்கள் மாடு எங்க இருக்குன்னு கேட்கவே மாட்டேங்கிறாங்க. நம்மளா வாலண்டியரா என்ன செய்ய வேண்டியிருக்கு, மாடு இங்கதான் இருக்கு, மாடு இன்ன விலை, அதற்கு அறுப்பு கூலி எவ்வளோ, அதனுடைய தீனி எவ்வளோ, டிவைடு பை ஏழுனா ஒரு ஷேருக்கு ஏழாயிரம் வருது, இன்னொரு மாட்டுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு வருது. நாம தான் என்ன செய்ய வேண்டியிருக்கு, சொல்ல வேண்டியதா இருக்கு. ஷேர் போடக்கூடிய சவர்கள் என்ன செய்ய, இயன்ற வர மாடு நம்ம மாடு எதுன்னு தெரியணும். குர்பான் தொழுது முடிச்சு மாடு அறுப்பதற்காக நேரமா போயிட்டு அந்த ஏழு ஷேர்காரங்களையும் காணோம். யாராவது பள்ளி நிர்வாகிகள் வந்து அந்த மாடை அறுத்து கொண்டிருக்கிறார். அதெல்லாம் எவ்வளவு துர்ப்பாக்கியமான நிலைமை. ஏழு ஷேர் ஹோல்டர் இருக்கிறாங்க. ஏழு ஷேர் ஹோல்டர்ல ஒரு ஷேர் ஹோல்டர் கூட குர்பான் அறுக்கிற போது அந்த அருமனையில என்ன செய்ய முடியல, பார்க்க முடியல. அப்ப குர்பானுக்கும் நமக்கும் நிறைய டிஸ்டன்ஸ் இருக்கு. மாடை பார்க்க மாட்டேங்கிறோம், தீனிக்காக அதை போய் பார்த்து பராமரிப்பதற்கு முயற்சி செய்ய மாட்டேங்கிறோம், அறுப்பதற்காக முன்னின்று அந்த பணிகளில் ஈடுபடுறதில்லை. குர்பானை அறுத்து முடித்ததற்கு பிற்பாடு ஏழைகளுக்கு கொடுப்பதற்கு எந்த திட்டமும் நம்மள்ட்ட இல்லை. கறி அறுத்துட்டோம், நிறைய மாமிசம் இருக்கு, விட்டா காலையிலானா மாமிசம் கெட்டு போயிடும். அப்ப அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற எந்த ஏழைக்கு கொடுக்க எந்த ஏழைக்கு கொடுக்கண்டு. அப்போ ஒரு அட்டவணையை நாம போடணும். வீட்டுல இருக்கிற சின்ன சின்ன மாணவர்கள் பிள்ளைகளை வச்சு ரத்த பந்த உறவுகள் யார் இருக்கான்னு பார்க்கணும். நாம சாப்பிடணும், ரத்த உறவுகளுக்கு கொடுக்கணும். நம்முடைய மகல்லாக்கள் நம்மை சுற்றி வாழுகிற ஏழைகள் யாருன்னு கணக்கெடுத்து அதை விநியோகிப்பதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தணும். ஏழைகளுக்கு கொடுக்கலாம், நானும் கொடுக்கலாம், நீங்களும் கொடுக்கலாம். கொஞ்சம் கூட போய் சேர்ந்துட்டாப்புல என்ன ஆயிராது, ஒன்று பிழையாயிடாது. ஏழைகளுக்கு கொடுப்பதற்கான எந்த வரையறையும் இல்லாம நிறைய சகோதரர்கள் குர்பானுடைய தினங்கள்ல தத்தளிப்பதை பார்க்கிறோம். ஐம்பது கிலோ நாற்பது கிலோ மாட்டு இறைச்சி இருக்கும். ஒரு கிலோ ரெண்டு கிலோவா கொண்டு போய் விநியோகிப்பதற்கு நேரம் இருக்காது. யாராவது விநியோகிச்சு தருவீங்களான்னு கேட்பாங்க. அப்ப முன்னரே நாம என்ன செய்யறோம்டா, நம்மளை சுத்தி எத்தனை ஏழைகள் இருக்கிறாங்க, ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஏழைகள் யாராவது இருக்கிறாங்களா, வெளியூர்ல யாராவது ஏழைகள் இருக்கிறார்களா, மிஸ்கீன்களாக வந்து போகிறவர்களுடைய யாராவது மொபைல் நம்பர் இருக்கா, விதவைகள் ஏழைகள் யாராவது பகுதிகளில் இருக்கிறாங்களா, அல்லது நாம் இருக்கிற ஜமாத்துகள்ல இருக்கிறதுல பின்னடைவை சந்தித்தவர்கள் யாரா இருக்காண்ட ஒரு ஆவணம். குறைஞ்சபட்ச மனதளவுலையாவது என்ன வேணும், நம்ம இந்த மாமிசத்தை எப்படி விநியோகிக்க போகிறோம் என்கிற ஒரு முன்னேற்பாடு இருக்கணும். அந்த மாமிசத்தை உரியவர்களுக்கு போய் சேர்வதை உறுதி செய்யணும். பொத்தாம் பொதுவாக அன்றைய தினம் அதை கொடுத்து தீர்த்தா போதும் என்கிற எண்ணத்துல நாம் குர்பான்ல செயல்படக்கூடாது. குர்பானுடைய ஆரம்பம் தொட்டு இறுதி வரையில அதனோடு உள்ளத்தால் இணைந்து செயல்படுகிற ஒரு வாய்ப்பை நாம் ஏற்படுத்த வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய குர்பானை ஏற்றுக்கொள்வானாக. நம்முடைய உறவினர்கள் மஹல்லாவாசிகள் ஹஜ் சென்றிருப்பவருடைய ஹஜ்ஜை ஏற்றுக்கொள்வானாக. அவருடைய பிரயாணங்களை இலகுவாக்குவானாக. ரப்பனா அத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தோ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தோ வக்கினா அதாபன்னார். அல்லாஹும்ம அஜர்னா மினன்னார், அல்லாஹும்ம அஜர்னா மினன்னார், அல்லாஹும்ம அஜர்னா மினன்னார். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இது போன்ற மார்க்க சொற்பொழிவுகள் மற்றும் இஸ்லாமிய காணொளிகளுக்கான நமது Tamil Islamic footage என்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா.